அனைவருக்குமே காத்திருந்த மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவம் இறுதியில தான் வெளிவந்தது உண்மை. ஒளிந்திருந்த பல மர்மமான விஷயங்கள் தடயமாக மாறியது இந்த ஒரு செயல். அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருந்தவங்களுக்கு என்னதான் தீர்வு? வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் அது சரியா 2019 உத்தரப்பிரதேசம் ஸ்டேட்டில் 27 வயதான சோனாலி அப்படிங்கிறவருக்கும் சந்தீப் அப்படிங்கிறவருக்கும் இரு வீட்டு தரப்புலையும் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த ஒரு கல்யாணத்தில் சந்தீப்போட குடும்பம் பேசின மாதிரி 20 லட்சம் ரூபாயை வரதட்சணையாக வாங்கியிருக்காங்க சோனாலி குடும்பத்திட்ட இருந்து. கல்யாணம் முடிந்து சிறப்பாக போயிட்டு இருந்த இவங்களோட கல்யாண வாழ்க்கையில் அன்று ஒரு நாள் மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா, சந்தீப்போட குடும்பத்தினர் சோனாலி குடும்பத்திட்ட மீண்டும் நகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இது பெரும் வாக்குவாதத்தில் போய் முடியுது. அவங்களோட திருமண வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் சண்டைகளும் சச்சரவுங்களாம் நடந்துட்டு இருந்திருக்கு. மகளுக்கு நடந்த கொடுமைகள் அனைத்தையும் முன்னதாகவே போலீஸில் சொல்லியிருக்காங்க. இதை சோனாலியோட தந்தை, என்னோட மகள் நல்ல முறையில் வாழணும், அதுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் ஃபஸ்ட்டு சொல்லி போலீஸ் ரெண்டு வீட்டையுமே கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டுருக்காங்க. இப்படி நடந்துட்டு இருந்த வேலையில தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. சோனாலிக்கும் சந்தீப்புக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஏற்கனவே வரதட்சணை பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருந்த சந்தீப் இப்போ அவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு கேட்டதுமே முகம் ரொம்பவுமே வாடி போச்சுன்னே சொல்லலாம். இதை கேட்டு ரொம்பவும் மன வருத்தத்தில் இருந்த சந்தீப் அந்த குழந்தைய பார்க்காம கூட கோபமாக மருத்துவமனையிலிருந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் சந்தீப் தன்னோட குழந்தைய கூட பார்க்கல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சோனாலி ஏற்கனவே வரதட்சணை பிரச்சனையில இருந்த இப்போ தன்னோட மகளை கூட பார்க்கல அப்படிங்கிற மன உளைச்சல்ல ஆளாயிருக்காங்க. இப்படியெல்லாம் சில நாட்கள் நடந்துட்டு வந்த நிலையில் அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, சோனாலியோட குடும்பத்தினருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் கூறப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, சோனாலி தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டதாக சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட சோனாலியோட தந்தை ரொம்பவும் அதிர்ச்சியில் உறைஞ்சி போயிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியாது, விழி பிதுங்கி நின்றுட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு செய்தியை கேட்டதுமே சோனாலியோட குடும்பத்தினர் உடனே சந்தீப்போட வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவும் மன அழுத்தத்தில் இருந்த இவங்க தன்னோட மகளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியாமல் அச்சத்தோடையே பார்க்க போகிறாங்க. சடலமாக கிடந்த தன்னோட மகளை பார்த்து கட்டி அணைச்சபடி ரொம்பவும் அழுதுட்டு இருந்திருக்காங்க. ரொம்பவும் வருத்தமான இந்த ஒரு செய்தி. இதற்கான பின்னணி என்ன, வாங்க இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து ரொம்பவுமே சோகமடைந்த சோனாலியோட குடும்பத்தினர், இது நிச்சயமாக தற்கொலையாக இருக்க வாய்ப்பே இல்லை, இது கொலையாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சோனாலியோட தந்தை சொன்ன விஷயங்களை அடிப்படையாக வச்சு அவரோட ஸ்டைலில் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. தன்னோட ஸ்டைலில் விசாரணையை ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அவருக்கு காத்திருந்த மிகப்பெரிய ஏமாற்றம்னே இதை சொல்லலாம். ஏன்னா எல்லா வழியிலையும் இன்வெஸ்டிகேட் பண்ண இவருக்கு சாதகமாக எந்த ஒரு தடயமுமே கிடைக்கல. அதனால் பெருத்த ஏமாற்றத்தில் காத்துட்டு இருந்த போலீஸ் பெரும் குழப்பத்துக்கு ஆளாக்கி இருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் நோட் பண்ண வேண்டிய மிகப்பெரிய விஷயமா இருந்திருக்கு இந்த ஒரு செயல். அது என்னன்னா, சோனாலிக்கு 4 வயதுல ஒரு குழந்தை இருக்காங்க. அந்த ஒரு குழந்தையோட செயல் அனைவரோட கவனத்தையுமே ஈர்த்ததுன்னே சொல்லலாம். அந்த ஒரு செயலை பார்த்த அனைவருமே மெய் சிலிர்த்து போய் அதிர்ச்சியில் உறைஞ்சே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அது அந்த 4 வயது குழந்தை வரைந்த ஓவியமும் அதில் வரையப்பட்டிருந்த காட்சி ஓவியங்களும் தான். ஆமாம், சரியாக சொல்லணும்னா சோனாலியோட தந்தை ஒரு நாள் சோனாலியோட மகள் எதையோ பேப்பரில் வரைஞ்சிட்டு இருக்க மாதிரி பார்த்துருக்காரு. அதை பார்த்த இவருக்கு சில சந்தேகங்கள் ஏற்படுது. அப்படி சந்தேகம் இல்லை காரணமாக இருந்த அந்த ஒரு 4 வயது குழந்தை வரைந்த ஓவியத்தில் அப்படி என்னதான் இருந்திருக்க முடியும்?
சரியா சொல்லணும்னா அந்த ஒரு 4 வயது குழந்தை வரையப்பட்ட ஓவியத்தில் தந்தை அம்மாவை அடிக்கிறது போன்ற சில காட்சிகள் வரைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஒரு செயலை பார்த்து சந்தேகத்தில் இருந்த சோனாலியோட தந்தை அந்த குழந்தைகிட்ட சின்னதாக ஒரு கேள்விகளை கேட்குறாரு. இங்கே தான் மிகப்பெரிய அதிர்ச்சியே காத்திருக்கு. சோனாலி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்ட அன்று தனது தந்தை அம்மாவை அடித்ததாகவும் பின்னர் அம்மா மயங்கி விழுந்து விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த பச்சிளம் குழந்தை. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டப்போ தன்னுடைய அம்மா மயங்கி இருந்த நிலையில அப்பா அம்மாவை தர தரவென்று இழுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 4 வயது குழந்தை கூறியதை கேட்டு அனைவருமே ஷாக்காகி ஒரு நிமிஷம் செயலிழந்து போயிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த குழந்தை வரைந்த ஓவியமும் குழந்தை சொன்ன சில விஷயங்களையும் கேட்டு நிச்சயமாக ஏதோ தவறு நடந்திருக்கு, அதை நம்மக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு நினச்ச சோனாலியோட தந்தை, இது நிச்சயமாக சரியானது இல்லை, இது கொலையாக தான் இருக்கணும் அப்படின்னுட்டு போலீஸ்கிட்ட எடுத்துகிட்டு போய் விளக்கி சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்த இவங்களுக்கு கிடைத்த பரிசு பொருள்னே சொல்லலாம். சந்தீப்பை பிடித்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த ஸ்டேட் போலீஸ். விசாரணையோட முடிவில் தான் உண்மை என்னன்னு யூகிக்க முடியும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.